இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Post Menopausal Bleeding பத்தி. கர்ப்பப்பையில ஏற்படுற கேன்சருக்கு முக்கிய அறிகுறியே Post Menopausal Bleeding தான். இன்னைக்கு நம்மளால ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய கேன்சர்ல ரொம்ப முக்கியமான ஒண்ணு வந்து எண்டோமெட்ரியல் கேன்சர். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Post Menopausal Bleeding பத்தி. மெனோபாஸ் ஆனதுக்கு அப்புறம் ப்ளீடிங் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா வந்து நம்ம அதுக்கு எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அது எதனால வருது, ஸோ அந்த மாதிரி ப்ளீடிங் ஏற்படும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகும் பொழுது அவங்களோட மந்த்லி பீரியட் ஸ்டாப் ஆகிறத நம்ம மெனோபாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த மெனோபாஸ் அப்படிங்கும் போது அட்லீஸ்ட் டுவெல் மந்த்ஸுக்கு அவங்களுக்கு பீரியட்ஸ் வராமல் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க மெனோபாஸ் அட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மெனோபாஸ் டயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நார்மலாக சுரந்துட்டு இருந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே ஸ்டாப் ஆகிடும். ஸோ ஒரு மெனோபாஸ் ஸ்டேஜ் அட்டைன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ப்ளீடிங் வருது அப்படின்னு சொன்னால் அது எதனால வருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுக்கு கர்ப்பப்பையில ஏற்படுற கேன்சருக்கு முக்கிய அறிகுறியே Post Menopausal Bleeding தான். அதனால நம்ம வந்து ரொம்ப அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தான் ப்ளீடிங் ஆச்சு, ப்ரௌன் கலர்ல தான் வந்துச்சு, மற்றபடி வேற எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு கர்ப்பப்பை சுருங்கி பீரியட் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் ப்ளீடிங்கே வரக்கூடாது. அது வந்து எவ்வளவு அளவு வந்து நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. அதே மாதிரி அதோட கலரும் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. ப்ளீடிங் ஆகக்கூடாது. ஸோ அது எனி ஃபார்ம் ஆஃப் ப்ளீடிங், எந்த மாதிரியான ப்ளீடிங்காக இருந்தாலும் அதை நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து எதனால அது ஏற்பட்டுச்சுன்னு நமக்கு ரீசன் வந்து தெரியணும். இப்போ என்னென்ன காரணங்களால இந்த Post Menopausal Bleeding ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காமனா ஏஜ் ஆகும் பொழுது வந்து அந்த வெஜைனா எல்லாமே வறட்சி ஆயிடும். அதனால ஏற்படுற ப்ளீடிங், அதாவது நம்ம அட்ரோபிக் வெஜைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் ரொம்ப காமன் காஸ் இந்த மாதிரி ஏற்படுற ப்ளீடிங்க்கு. இதுக்கு நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது மோஸ்ட் காமன் காஸ் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாயிலையோ இல்லை கர்ப்பப்பைக்குள்ளேயோ வந்து ஏதாவது சின்ன சின்ன கேன்சர் அல்லாத கட்டிகள் ஏற்படுறது, நம்ம பாலிப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கட்டிகளாலையும் ப்ளீடிங் வந்து ஏற்படலாம். மூணாவது ரொம்ப முக்கியமான காரணம் வந்து கர்ப்பப்பையோட உட்சுவர்ல ஏற்படுற கேன்சர். ஸோ அதை நம்ம வந்து எண்டோமெட்ரியல் கேன்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கேன்சருக்கு முதல் அறிகுறி வந்து Post Menopausal Bleeding. மெனோபாஸ் ஆனதுக்கு அப்புறம் ஏற்படுற ப்ளீடிங் வந்து இந்த கேன்சருக்கான அறிகுறி. ஸோ நம்ம வந்து இதை உதாசீனப்படுத்தக்கூடாது. இது வந்து பெண்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்க ஆண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ அம்மாவோ அத்தையோ பாட்டியோ வந்து எனக்கு வலி எதுவும் இல்லை, வெறும் ப்ளீடிங் மட்டும்தான் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருக்கலாம், நமக்கு வந்து எதுவும் வராது அப்படிங்கிறது அது நல்ல விஷயம்தான். இன்னைக்கு நம்மளால ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய கேன்சர்ல ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து எண்டோமெட்ரியல் கேன்சர். அப்படி இருக்கும்போது நம்ம சீக்கிரமே கண்டுபிடிச்சிட்டா அதை கியூர் பண்ண கூட முடியும். அப்படி இருக்கும்போது இதை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா அது அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடும். அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போகும்போது வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால இந்த மாதிரி ப்ளீடிங் ஏற்படும் பொழுது அது வலியோட வந்தாலும் சரி, வலி இல்லாம வந்தாலும் சரி, அளவு கம்மியா வந்தாலும் சரி, அதே மாதிரி கலர் வந்து ரெட் கலரா இருந்தாலும் சரி, ப்ரௌன் கலரா இருந்தாலும் சரி, அதுக்கு கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ நீங்க உங்க மருத்துவரை போய் பார்க்கும் பொழுது அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களை எக்ஸாமின் பண்ணிட்டு ஒரு ஸ்கேனுக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்கேன்ல பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையோட உட்சுவர் வந்து ஃபோர் மில்லிமீட்டருக்கு கீழே இருக்கணும். ஸோ ஃபோர் மில்லிமீட்டருக்கு கீழே இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கர்ப்பப்பை சுருங்கிருச்சு. ஸோ இந்த ப்ளீடிங் வந்து வேற காரணங்களால தான் ஏற்படுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ கர்ப்பப்பையோட உட்சுவர் வந்து நாலு மில்லிமீட்டருக்கு மேலே இருக்குன்னு சொன்னால், அதாவது எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து ஃபோர் மில்லிமீட்டருக்கு மேலே இருக்குன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக வந்து அது எதனால அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சம்டைம்ஸ் வந்து அது கேன்சர்னாலையும் இருக்கலாம், சம்டைம்ஸ் வந்து கேன்சருக்கு முந்தின ஸ்டேஜாக கூட அது இருக்கலாம். இப்போ அதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது கேன்சரா கேன்சர் இல்லையா நம்மளுக்கு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்க டாக்டர் வந்து கர்ப்பப்பையோட உட்சுவர்ல இருந்து சதையை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜரை வந்து நம்ம பல விதத்துல பண்ண முடியும். நார்மலா ஓபி ப்ரொசீஜரா எண்டோமெட்ரியல் கியூரெட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு வலி இல்லாத நம்ம ஓபி ஓபிலேயே ஸ்கேன் கைடடா பண்ண முடியும். ஸோ அது வந்து ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இல்லை சம்டைம்ஸ் வந்து இதையே டிஎன்சி மாதிரி பண்ணுவாங்க. ஸோ மைல்டாக மயக்கம் கொடுத்து வந்து இந்த கர்ப்பப்பையோட உட்சுவரில் இருந்து சதையை எடுத்து அதை டெஸ்ட்டுக்கு அனுப்பலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா கேமரா மூலம் ஹிஸ்ட்ரோஸ்கோப் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி நம்ம கர்ப்பப்பையை வந்து கேமரா மூலம் பார்த்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, கட்டி இருக்குது, ஒரு கேன்சர் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கரெக்டாக அதை டார்கெட் பண்ணி அதுலேருந்து சதையை எடுத்து நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்ப முடியும். ஸோ இந்தந்த முறைகளில் வந்து நம்ம சதையை வந்து எடுத்து அதை நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது ஸோ அவங்க அதை பார்த்துட்டு இது என்ன மாதிரியான க்ரோத் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அது என்ன வளர்ச்சி அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், ஒரு Post Menopausal Bleeding அப்படிங்கும்போது அதை வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக எடுத்துக்காம கண்டிப்பாக அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இது எதனால கர்ப்பப்பை சுருங்கினதுக்கு அப்புறம் இந்த ப்ளீடிங் ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒன்ஸ் வந்து மெனோபாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கர்ப்பப்பை, கருமுட்டை இது எல்லாமே அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து டோட்டலாக ஸ்டாப் ஆயிடும். ஸோ அதோட வேலை நின்னதுக்கு அப்புறம் அது திருப்பி வேலை செய்யுதுன்னா அது எதனால செய்யுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு தெளிவு பெற்றுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Rathnaa fertility centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.